கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி சிறப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை. அப்படியானால் இந்த உலகத்திலே தேவனை பின்பற்றுகிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற சூழ்நிலைகளுக்கு நேராய் கர்த்தர் அனுமதிக்கிறார். கொஞ்ச காலம் இந்த பாடுகளின் வழியாக தேவன் நம்மை நடத்துகிறார். தேவ பிள்ளைகளே, உண்மையாலுமே தேவனுடைய பிள்ளைகள் பாடுகளை அனுபவிப்பவர்களாக காணப்படுகிறார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்கிறது, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவேனும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களை சிலரை காவலில் போடுவான், பத்து நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்போது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். சொல்றாரு, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதப்பா. பாடுகள் உன் வாழ்க்கையில் வருந்தான், பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வருந்தான். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் இப்படிப்பட்ட பிரச்சனைகளும் போராட்டங்களும் பாடுகளும் வந்துதான் ஆகும். ஆனால் பிரச்சனை பார்த்து பயந்துராத, உன் போராட்டத்தை பார்த்து நீ பயந்துராத. நல்ல போராட்டத்தை போராடு, போராடு, போராடுவதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். நீ அதை பார்த்து பயந்துராத. நீ சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசு ஒரு பத்து நாள் உன்னை உபத்திரவப்படுத்துவான். ஆனாலும் நீ உண்மையாயிரு. உன் பாடுகளிலே நீ உண்மையாயிரு, உன் பிரச்சனையிலே நீ உண்மையாயிரு, உன் சோதனையிலே கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு நீ உண்மையாயிரு. உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் ஜீவ கிரீடத்தை வைத்திருக்கிறாராம். ஒரு கிரீடத்தை தேவன் இந்த பூமியிலே அவர் கொடுக்கிறார். பரலோகத்தில் ஜீவ கிரீடம் இல்லைங்க. சிலர் சொல்லுவாங்க, நான் இந்த பூமியில கஷ்டப்பட்டு செத்து போன பிறகு எதுக்குங்க அந்த கிரீடம்? இல்லைங்க, இந்த பூமியில் நீங்கள் பாடு அனுபவித்த பிறகு உங்களுக்கு கர்த்தர் ஒரு மேன்மையை, கிரீடம் என்பது ஒரு மேன்மையை குறிக்கிறது, கிரீடம் இருக்குங்கிறது ஒரு அதிகாரத்தை குறிக்கிறது. அந்த மேன்மையை, அந்த மகிமையை கர்த்தர் இந்த பூமியிலேயே உங்களுக்கு கொடுப்பார். பிரதர், இந்த பாடுகளின் வழியாய் நடந்து கொண்டிருக்கிறீங்களே, சோர்ந்து போகாதீங்க. இந்த பாடுகள் ஒரு நாள் ஜீவ கிரீடத்தை உங்கள் தலையிலே கொண்டு வந்து வைக்கும்படி தேவன் இந்த பூமியிலே, பரலோகத்தில் அல்ல, இந்த பூமியிலே உங்களுக்கும் எனக்கும் செய்ய வல்லவராக இருக்கிறார். நான் இவ்விதமாக யோசித்து கொண்டிருக்கும் போது, பாடுகள் நம்மை புடமிடுவதற்காக அல்ல, பாடுகள் நம்மை கிறிஸ்துவுக்குள் பிரகாசிக்க செய்வதற்காகவே. பாடுகள் நம்மை நிலை குலையச் செய்வதற்காக அல்ல, பாடுகள் நம்மை கிறிஸ்துவுக்குள் வேரூன்றி நிற்கச் செய்வதற்காகவே. இந்த உலகத்திலே காணப்படுகிற பாடுகள் நம்மை வேதனைப்படுத்துவதற்காக அல்ல, நீங்கள் யார் என்பதை இந்த வெளி உலகத்திற்கு கொண்டு வந்து நிறுத்துவதற்காகவே தான் இந்த பாடுகள். பாடுகள் இந்த உலகத்திலே உங்களை சாகடிக்க அல்ல, உங்களை ஒரு சாதனையாளர்களாக மாற்றுவதற்காகவே தான் இந்த பாடுகள். பாடுகள் உங்களது நிம்மதியை கெடுப்பதற்காக அல்ல என் சகோதரனே, என் சகோதரியே, உங்களை நெடுதோறும் பயணம் செய்ய வைப்பதற்காகவே தான் இந்த பாடுகள். பாடுகள் உங்களை வெட்கப்படுத்துவதற்காக அல்ல, பாடுகள் உங்களை தெரு தெருவாக இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலே செய்த அற்புதங்களை சாட்சிகளாக பகிர்வதற்காகவே இந்த பாடுகளை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே, என் வாழ்க்கையிலே சில காலங்கள், சில மாதங்கள் அதை அனுமதித்திருக்கிறார். எனவே பாடுகளை குறித்து பயந்து விடாதீர்கள், பாடுகளை குறித்து சோர்ந்து விடாதிருங்கள். சங்கீதக்காரன் தாவீது இவ்விதமாய் சொல்லும் பொழுது சங்கீதம் நூற்றி முப்பத்தெட்டாம் சங்கீதம் ஏழாம் வசனத்தில், நான் துன்பத்தில் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர் என்று சொல்லுகிறார். நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர் ஆண்டவரே. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்பதாக சொல்லுகிறார். என்னதான் வந்தாலும், என்ன வந்தாலும், எது வந்தாலும் என் இயேசு, நம் இயேசு நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்து கொள்வார். பிரதர், சகோதரியே, சகோதரனே, தேவனுடைய வார்த்தையை கேளுங்க. அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். இந்த பாடுகளின் நேரத்தில், இந்த போராட்டமான நேரத்தில் தேவன் உங்களையும் என்னை ஸ்திரப்படுத்துகிறாரு. உங்களை தீமை நின்று விலக்கி தேவன் காத்துக்கொள்ள வல்லவராக இருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மேலும் காணப்படுகிறவர்களாகிய அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அது சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்கும். அது சீக்கிரத்தில் இந்த உபத்திரவம் நீங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தீமையிலே ஒரு நல்லது நடக்குங்க. உங்கள் பாடுகளிலே ஒரு நல்லது நடக்குங்க. ஆமேன்.
தமிழ்நாட்டில் ஒரு பிரபலமான ஒரு ஊழியக்காரர் பவுலோஸ் என்கிற ஒரு தேவனுடைய மனுஷர், அவர் ஒரு கிராமத்துக்கு ஊழியத்திற்காக சென்றிருந்தாராம். அவர் கிராமத்துக்கு ஊழியத்துக்கு சென்றப்பட்ட போது அங்கே இருக்கிற கிராம மக்கள் எல்லோரும் அவரை பிடித்து ஒரு மரத்திலே அடித்து அடித்தார்களாம். இந்த கிராமத்திற்கு வந்து ஊழியம் செய்யக்கூடாது, இயேசு என்றெல்லாம் சொல்லக்கூடாது என்று சொல்லி மிகவும் பயங்கரமாக அவரை அடித்து அவரை துரத்தி விட்டார்களாம். நடந்தது என்ன தெரியுமா? அவரை அடித்த அந்த மரம் ஒரு வாரம் கழித்து ஒன்றுமே இல்லாதபடி எல்லாம் பற்று போயிற்றாம். அந்த மரம் அப்படியே காய்ந்து போய்விட்டதாம். ஊர் மக்களுக்குள்ள ஒரு பெரிய பயம். அந்த தேவ மனிதனை வைத்து அடித்த அந்த மரம் காய்ந்து போய்விட்டதே, பட்டு போய்விட்டதே, ஐயோ இப்படியானால் எப்படியோ என்று பயந்து அந்த ஊழியரிடத்தில் மன்னிப்பு கேட்டு அந்த கிராமம் முழுவதும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்களாம். அந்த சாட்சியின் புத்தகத்தை படிக்கும்போது என் கண்களிலே கண்ணீர் வடிந்தது. அருமையானவர்களே, ஒரு தேவ மனுஷன் பாடுகளை அனுபவித்தார். ஒரு தேவ மனுஷன் கண்ணீரை அவர் அனுபவித்தார். ஒரு தேவ மனுஷன் எவ்வளவு விதமான ஆமென் துன்பத்தை அனுபவித்திருப்பார். ஆனாலும் அந்த துன்பத்திற்கான பதில் என்ன தெரியுமா? அந்த கிராமம் முழுவதுமே ரட்சிக்கப்பட்டது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கண்ணீரின் பாதையிலே போய்கொண்டிருக்கிறீங்களா? துக்கத்தின் பாதையிலே போய்கொண்டிருக்கிறீங்களா? வேதனையின் பாதையிலே போய்கொண்டிருக்கிறீங்களா? ஏசப்பா என்னை பார்க்கல, ஏசப்பா என்னை கைவிட்டாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. இந்த துன்பம், இந்த துக்கம், இந்த வேதனை, இந்த பாடுகள் உங்களை விட்டு ஒரு நாள் மறையும். என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்றாங்க பிரதர், நான் எந்த மாதிரியான சூழ்நிலையில் போயிட்டுருக்கிறேன் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஐயோ என்னுடைய காரியத்தை நீ யாருக்கிட்ட நான் ஷேர் பண்ண முடியும்? இவ்வளோ கஷ்டப்படுறேனே நான், என்னை புரிஞ்சுக்கவே மாட்றாங்களே. வேதனைப்படுறீங்களா? வேதனைப்படாதீங்க. உங்கள் வேலை ஸ்தலத்தில் இருக்கிற பிரச்சனை, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, உங்களுடைய பர்சனல் பிரச்சனை எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றுவார். கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை அவர் சீர்படுத்தி, பலப்படுத்தி, சிறப்படுத்தி உங்களை நிலைநிறுத்துவாராக. கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. பயப்படாதீங்க, அப்பா இருக்கிறாரு. அப்பா நம்மளை கைவிட மாட்டார். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காய் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோங்க தாவே. இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தினால், இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினால் கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற எங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்துவார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. நீர் எங்களை சீர்படுத்துகிற தேவன் ஆண்டவரே, நீர் எங்களை பலப்படுத்துகிற தேவன் ஆண்டவரே. இதோ கொஞ்ச காலம் பாடனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். இந்த பாடுகள் கொஞ்ச காலம் அது சீக்கிரத்தில் நீங்கும் என்று சொன்னீரே, அது சீக்கிரத்தில் நீங்கும். அல்லேலூயா. அந்த உபத்திரவங்கள் பத்து நாள் உபத்திரவப்படுகள் என்று சொன்னீரே. கொஞ்ச காலம் தான் இந்த பாடுகள், கொஞ்ச காலம் தான் இந்த போராட்டங்கள், கொஞ்ச காலம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த போராட்டங்கள், கொஞ்ச காலம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த பாடுகள் ஒரு நாள் மறையும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் தகப்பனே. இதோ பாடுகளின் வழியாய் நடந்து கொண்டிருக்கிற என் சகோதரனுக்காக, என் சகோதரிக்காக கண்ணீரோடு திறப்பிலே நிற்கிறேன் ஆண்டவரே. நான் கண்ணீரோடு நின்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். ஐயோ, இந்த பாடுகள் என்னை அவமானத்தின் பாதையிலே கொண்டு போகிறதே. ஐயோ, இந்த பாதைகள் என்னை அசிங்கத்தின் பாதையிலே கொண்டு போய் கொண்டிருக்கிறதே. நான் என்ன செய்வேன் என்று தவித்துக் கொண்டிருக்கிற என் சகோதரனுக்காக, என் சகோதரிக்காக திறப்பிலே நின்று மன்றாடுகிறேன் ஆண்டவரே. இன்றைக்கு என் சகோதரனை காப்பாற்றும், இன்றைக்கு என் சகோதரியை காப்பாற்றும். இயேசுவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் ஐயா, உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் ஐயா. நீங்க சொன்னீங்களே, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு சொன்னீங்களே. இதோ இந்த ஆபத்தான நேரத்தில், இந்த இக்கட்டான நேரத்தில், இந்த கஷ்டமான நேரத்தில் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். நீங்க தான் காப்பாற்றுகிற தெய்வம், நீங்க தான் தப்புவிக்கிற தெய்வம், நீங்க தான் எங்களை விடுவிக்கிற தெய்வம், எங்களை மீட்டுக் கொள்ளுகிற தெய்வம். இயேசுவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் ஐயா. என் சகோதரனை காப்பாற்றும் ஆண்டவரே, என் சகோதரியை காப்பாற்றும் ஆண்டவரே. வழி தெரியாமல் இருக்கிறாங்கப்பா, வழி தெரியாமல் இருக்கிறாங்கப்பா, அழுது கொண்டிருக்கிறாங்கப்பா. ஐயோ, தலைமலை கை வச்சு போச்சே, எல்லாம் போச்சேன்னு அழுது கொண்டிருக்கிறாங்கப்பா. என்ன செய்யறதுன்னு தெரியாத புலம்பிக் கொண்டிருக்கிறாங்கப்பா. ஏசப்பா, நீங்க அவங்கள காப்பாத்துங்க. ஏசப்பா, நீங்க அவங்கள தப்புவீங்க. ஏசப்பா, நீங்க அவங்கள விடுதலை ஆக்குங்க. ஏசப்பா, ஏதாவது ஒரு நன்மையை செய்யுங்க, ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்யுங்க. உங்க கரத்தை நீட்டி, உங்க வல்லமையுள்ள கரத்தினால நீட்டி தொட்டு ஒரு அற்புதத்தை இன்றைக்கு காண பண்ணுங்க ஆண்டவரே. ஒவ்வொருடைய கண்ணீரும் துடைக்கப்பட வேண்டும், ஒவ்வொருடைய வேதனைகளும் மாற வேண்டும், ஒவ்வொருடைய மன காயங்கள் ஆற்றப்பட வேண்டும் ஆண்டவரே. என் தேவனே, ஒவ்வொருடைய இருதயத்தில் இருக்கிற துக்கங்களை மாற்றுங்க, ஒவ்வொருடைய இருதயத்தில் காணப்படுகிற வேதனைகளை மாத்துங்க. எங்க வேதனைகளை மாற்ற இந்த பூமிக்கு வந்தீங்களப்பா, எங்க கண்ணீரை துடைக்க இந்த பூமிக்கு வந்தீங்களப்பா, எங்க காயங்களை ஆற்ற இந்த பூமிக்கு வந்தீங்களப்பா, எங்களுக்கு நிம்மதியை கொடுக்க இந்த பூமியில வந்தீங்களப்பா. யா, நிம்மதியை தாரும் ஆண்டவரே, காயங்களை கட்டும் ஆண்டவரே. தகப்பனே, என் காயங்கள் கொடியதாக இருக்கிறது, என் காயங்களை கட்ட வாரும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். அன்றைக்கு ஒரு மனுஷன் இவ்விதமாய் கூப்பிட்டான், தாவீதின் குமாரனை எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனை எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிட்டானே. நாங்களும் இந்த இக்கட்டான நேரத்தில் கூப்பிடுகிறோம். என் மகளை கண்ணோக்கி பாரும், என் மகனை கண்ணோக்கி பாரும், என் தாயை கண்ணோக்கி பாரும், என் தகப்பன்மார்களை கண்ணோக்கி பாரும், என் சகோதரனை கண்ணோக்கி பாரும், என் சகோதரியை கண்ணோக்கி பாரும். ஆண்டவரே, இன்றைக்கு நீங்க காப்பாத்தலனா, இன்றைக்கு நீங்க உதவி செய்யலனா, ஐயா முடியலப்பா, எத்தனை பாடுகளப்பா, எத்தனை பாடுகளப்பா, இன்னும் எத்தனை தூரம் பயணம் செய்யணும்னு தெரியலப்பா, இன்னும் எத்தனை காலங்கள் இந்த பாடுகள் என்று தெரியலப்பா, இன்னும் எத்தனை காலங்கள் இந்த பாடுகளை தேவன் வைத்திருக்கிறார் தெரியலையே. ஆண்டவரே போதும்பா, போதும்பா, போதும் ஆண்டவரே, நாங்கள் அனுபவித்த பாடுகளும் போராட்டங்களும் போதும். கர்த்தர் விடுவிப்பீராக, கர்த்தர் விடுவிப்பீராக, கர்த்தர் தப்புவிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களை ஆச்சரியங்களை நீர் செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஒரு அதிசயத்தை நீர் காண பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். வேத வசனம் சொல்லுகிற வார்த்தையின் பிரகாரமாய் எங்களை பிரகாசிக்க பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
இன்னும் எத்தனை தூரம் பயணம் செய்யணும் நாதா, இன்னும் எத்தனை காலம் பாடுகள் நாதா. என்னால் முடியவில்லை முடியவில்லை தேவா, என்னால் முடியவில்லை முடியவில்லை தேவா. உம் பெலன் தந்து தாங்க வேண்டும் நாதா, உம் பெலன் தந்து தாங்க வேண்டும் நாதா.